ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மனதிற்கு பிடித்தவர் உன்னை அழைத்து பேச வேண்டும் என்று நீ என்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே. உன் உயிரான உறவு, உன் மனம் விரும்பும் உறவு, உன் மனதிற்கு பிடித்த உறவு யாராக இருந்தாலும் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா 3 நாட்களில் ஏற்படுத்தி தருகிறேன். ஒரே ஒரு முறை இதை மட்டும் செய்துவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னிடம் பேசாமல் மன வருத்தத்தில் இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். உங்களுக்குள் இதுநாள் வரை இருந்து வந்த அத்தனை கருத்து வேறுபாடுகளும் நீங்கி நீங்கள் மீண்டும் சந்தோஷமாக சேர்ந்து வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும். எது ஒன்று நடக்க வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அதை இந்த பிரபஞ்ச சக்தி உறுதியாக நிறைவேற்றி தரும் என்பதனை மனதார நம்பு. உன் உயிரான உறவு இப்பொழுது உன்னிடம் பேசாமல் உன்னை விட்டு விலகி செல்வதாக சொல்கிறாய். கவலை கொள்ளாதே. அவருடைய மனதில் ஒரு மாற்றம் ஏற்பட்டுள்ளது. திடீர் திருப்பமாக அவர் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இரு. வாழ்க்கையில் எது நடந்தாலும் அது நல்லதாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ இரு. இதை மட்டும் ஒரே ஒரு முறை செய்துவிடு. ஒரு முட்டையை வாங்கி அந்த முட்டையில் ஓம் ரிங் வசி வசி you 333 me என்று எழுதி அவருடைய பெயரை அந்த முட்டையில் எழுதிவிடு. எழுதி வைத்துவிட்டு கொஞ்சம் உப்பை ஒரு சிறிய தட்டில் வைத்து அந்த முட்டையை வைத்துவிடு. 3 நாட்கள் கழித்து அந்த முட்டையை உன்னுடைய தலையை 3 சுத்து சுற்றி, இடது பக்கமாக 3 சுத்து, வலது பக்கமாக 3 சுத்து சுற்றி முச்சந்தியில் உடைத்துவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா 3 நாட்களில் ஏற்படுத்தி தருகிறேன். எது ஒன்று நடக்க வேண்டும் என்று உன் ஆழ்மனம் கனவு காண்கிறதோ அந்த கனவை நிறைவேற்றி கொடுத்து உன் உயிரான உறவை உன் வசம் ஆக்கி உன் காலடியில் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நம்பிக்கையோடு இதை செய். உன் உயிரான உறவு எந்த மூலையில் இருந்தாலும் உன்னை அழைத்து பேசுவார். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.